தேவனுடைய நாம மகிமைப்படுவதாக. அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவிக்கிறோம். ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. தென் சென்னை திருச்சபைகளாக இணைந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த நாளில் கிறிஸ்துமஸ் பவனியாக குரோம்பேட்டை புதுவாழ்வு ஜெம்ஸ் திருச்சபையிலிருந்து ஆரம்பித்து மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் தாம்பரம் வரை கிட்டத்தட்ட ஐந்தரை கிலோமீட்டர் வரை தேசத்தின் சமாதானத்துக்காக, விசேஷமாய் இந்திய தேசத்தின் சமாதானத்துக்காக, எல்லா பட்ட நம்முடைய பட்டணங்களில் ஆக்சிடென்ட்ஸ் முழுமையாக அற்று போகும்படியாக, கொலை, கொள்ளை, கற்பழிப்புகள், இந்த நிகழ்வுகள் முற்றிலுமாக அது நம்முடைய பகுதிகளில் காணாமல் போகும்படியாக ஜெப நடையாக நாங்கள் நடந்து வந்திருக்கிறோம். இயேசு எல்லாருக்கும் ஆகவும் இந்த உலகத்தில் அவர் பிறந்தார். மதம், இனம், ஜாதி, சமுதாயம் எந்த ஒரு அடிப்படையிலும் இல்லாம உலகத்தின் அத்தனை மக்களுக்காகவும் அவர் இந்த உலகத்தில் அவர் இரட்சகராக வந்தார். இயேசு கிறிஸ்து நமக்காக வந்தார், தம்மையே தந்தார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இருபது ஆண்டுகளாக இந்த பவனியை வித்தியாசப்பட்ட விதத்துல நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறோம். முக்கியமாக உலக சமாதானம், தேசங்களில் ஒரு ஒரு பெரிய தே எல்லா பிரச்சனைகளுக்கு, பெரிய யுத்தங்களுக்கு ஒரு முடிவு ஏற்பட வேண்டும், தேசத்தினுடைய தலைவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இதை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலுமாக கூட மீண்டும் மறுவிசை கூட அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லா நிலைகளிலும் எல்லா நன்மைகளும் நிறைந்த ஒரு பொன் ஆண்டாக ஒவ்வொருவருக்கும் அமைய கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம். God bless you. God bless you. English. This is Isaac Daniel, Chromepet.
அன்றினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். அற்புதர், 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 இயேசு அற்புதர். அன்றினோர் போய் எத்தனை வரலாம்.
நிச்சயமாக இந்த கொண்டாட்டத்துல that's a the great joy. இன்னைக்கு நம்முடைய நம்ம இந்த பகுதியினுடைய தலைவர்கள்.
எந்த ஆணும் எந்த எந்த ஆணும் தீண்டாத வகையில் எப்படி இயேசுநாதர் கற்ப கர்ப்பமாக ஏற்பட்டு குழந்தை பிறக்க முடியும் என்று கேட்பார்கள். ஆனால் இஸ்லாமியருக்கு
உங்களுக்கு தெரியும். அதை நான் கிறிஸ்டியன் பீரியட் எடுத்திருக்கிறேன். இப்போ நிறைய பேருக்கு வந்து புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாடு கிறிஸ்தவத்துல ரெண்டு இருக்குது. நான் அப்ப புதிய ஏற்பாடு தான் படி.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. And a Happy New Year. And a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year. கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். Very, very happy Christmas and a blessed New Year.
God is good. இயேசு நல்லவர். இயேசு எல்லா சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கர்த்தர் உங்கள் குடும்பங்களிலே நிறைவாய் தந்தருள்வாராக. ஆண்டவருக்கே மகிமை உண்டாவதாக.